அனைவருக்கும் வணக்கம். வெட்டக் தமிழ் சேனலுக்காக உங்கள் கால்நடை மருத்துவர் டாக்டர் தனவேல். நம்ம போன வீடியோவில் என்ன பார்த்தோன்னா சென ஊசியோட வரலாறை பற்றி பார்த்தோங்க. இந்த வீடியோவில் அந்த நார்மலாக இருக்கிற சென ஊசியோட அட்வான்ஸ்மெண்ட் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அதோட அட்வான்ஸ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாலினம் பிரிக்கப்பட்ட விந்தணு தொழில்நுட்பங்க. அதாவது sex sorted semen technology, SSS அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாங்க. இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து அதை பற்றி பேச போகிறோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஒரு பெரிய விஷயங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ நம்ம நார்மலாக இப்போ மார்க்கெட்டில் யூஸ் பண்ணுற சென ஊசி பார்த்தீங்கன்னாங்க, அந்த ஊசியை பயன்படுத்தும் போது 50% காளை கன்றுகள் பிறக்கும். அதே மாதிரி 50% கிடேரி கன்றுகள் பிறக்குங்க. அதாவது உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா, ஒரு 1000 மாடுகள் வந்து கன்று போடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 500 கிடேரி கன்றுகள் பிறக்கும். அதே மாதிரி 500 காளை கன்றுகள் பிறக்குங்க. இது எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, இந்த விந்தணுக்களில் ரெண்டு வகையான குரோமோசோம்கள், அதாவது மரபணுக்கள் கொண்ட விந்தணுக்கள் இருக்குங்க. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் குரோமோசோம் இருக்கிற விந்தணுக்கள், இன்னொன்று ஒய் அப்படிங்கிற குரோமோசோம்கள் இருக்கிற விந்தணுக்கள் இருக்குங்க. ரெண்டு வகையாக இருக்குது. அதே சமயத்தில் பசுமாடுகளில் இருக்கிற சினை முட்டையில் பார்த்தீங்கன்னா எக்ஸ் அப்படிங்கிற மரபணு இருக்கிற சினை முட்டைகள் மட்டும்தான் உற்பத்தி ஆகுதுங்க. இப்போ நார்மலாக நம்ம சென ஊசி போடும்போதுங்க, எக்ஸ் குரோமோசோம் இருக்கிற விந்தணுக்கள் அந்த எக்ஸ் குரோமோசோம் இருக்கிற பெண் முட்டையோட போய் சேர்ந்துச்சுனாங்க நமக்கு எக்ஸ் எக்ஸ்ன்னு ஆயிருங்க. அது மூலமாக கிடாரி கன்று பிறக்கும். அதே சமயத்தில் ஒய் குரோமோசோம் இருக்கிற விந்தணுக்கள் அந்த சினை முட்டையோட சேரும்போது பார்த்தீங்கன்னா ஒய்யும் எக்ஸும் சேர்ந்து XY அப்படின்னு மாறி அது காளைக்கன்றாக பிறக்குங்க. இதுதான் வந்துங்க சயின்ஸு. இப்போ நார்மலான சென ஊசி போடும்போது பார்த்தீங்கன்னா 50% காளைக்கன்றுகள் பிறக்குதுங்க. ஸோ இந்த காளைக்கன்றுகள் பிறக்கிறதுனால ஒரு கால்நடை வளர்க்குறவருக்கு என்ன பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, முக்கியமான பிரச்சனைங்க. அதாவது ஒரு நல்ல கறவை இருக்கிற மாடாக இருக்கும், ஒரு 20 லிட்டரு 25 லிட்டரு வரைக்கும் கூட கறக்கிற மாடாக இருக்கும். ஆனால் எப்போ பார்த்தாலும் அது காலக்கண்ணாவே போட்டுட்டு இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி போட்டுட்டு இருக்கும்போது அவங்க அந்த நல்ல கறவை இருக்கிற மாட்டிலிருந்து இன்னொரு கறவை உள்ள மாட்டை வந்து உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அது காலக்கண்ணாவே போடுறதுனால அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் போயிருதுங்க. அந்த வர்க்கமே மறுபடியும் அவங்களுக்கு இல்லாமல் போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமங்க, இன்றைய கன்று தான் நாளைய பசு. அந்த கன்று கிடேரி கன்றா இருந்தால் மட்டும்தான் நாளைய பசுவாக மாற முடியும். இப்போ காலக்கண்ணா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த காலக்கண்ணை அதை இழுத்து பிடிச்சி கட்டுறது கஷ்டம். அதை பராமரிப்பு செலவும் நம்ம அதிகமாக பண்ண வேண்டி இருக்குங்க. அப்படியே அந்த காலக்கண்ணை நம்ம பால் கொடுத்து வளர்த்தாலும் பார்த்தீங்கன்னா அது பெருசாகும் போது அதை நம்ம இறைச்சிக்கு தான் நம்ம வந்து விற்க வேண்டியதாக இருக்குங்க. அந்த மாதிரி இறைச்சிக்கு விற்கும் போது அது நல்ல விலைக்கு போகிறது இல்லைங்க. அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணணுமோ அவ்வளோ லாபம் வந்து நமக்கு கிடைக்காது. அது மட்டும் இல்லாமங்க, இந்த கண்ணுக்குட்டிகள்லாம் இறைச்சிக்கு விற்கக்கூடாதுங்கிற ஒரு கலாச்சாரம்லாம் சில பகுதியில் இருக்குங்க. ஸோ அதனால் அவங்க வந்து அந்த இறைச்சிக்காக விற்க முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படுங்க. இப்போ நாட்டு மாடுகள் தவிரங்க இந்த கலப்பின மாடுகள்லாம் யாரும் பொலிகாளைகளை வளர்த்துறது இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரே காளைகளுக்கு பல மாடுகளை சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா பால்வினை நோய்கள் வந்து மாடுகளுக்கு பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமங்க, அதுக்கான பராமரிப்பு செலவு நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த காளை வந்து நல்ல உயர்ந்த ரகமாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது பிறக்கிற கண்ணுக்குட்டியும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ரகம் வந்து ரொம்ப கம்மியான ரகமாக பிறந்துடும். ஸோ அது வந்து விவசாயிகளுக்கு இழப்பு ஏற்படுங்க. அப்புறங்க இப்போ இருக்கிற சூழ்நிலையில் சென ஊசி ரொம்ப எளிதாக கிடைக்குதுங்க. அதே சமயத்தில் விலை குறைவாகவும் கிடைக்குது. அதனால யாருமே பொலிகாளைகளை வளர்த்துறது இல்லைங்க. அதனால இப்போ நம்ம ஜெர்சி கலப்பினம், அதே மாதிரி பிரீசியன் கலப்பினம், இந்த மாதிரி கலப்பின மாடுகள் காளைக்கன்றுகள் போட்டால் ஓரிரு வாரங்களில் அதை இறைச்சிக்காக வித்துடுறாங்க. பெரும்பாலான கலப்பின மாடுகள் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி இல்லாமே வந்து பால் கறக்குங்க. ஸோ அதுக்கு வந்து கண்ணுக்குட்டி தேவையில்லை. ஆனால் நாட்டு மாடு, அதே மாதிரி எருமைகள், சில கலப்பின மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி இல்லாமல் கண்டிப்பாக அந்த மாடு வந்து பாலுக்கு நிற்காதுங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம காலக்கண்ணா இருந்தாலும் அது வளர்த்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்படி வளர்த்தினாலும் அது வந்து நல்ல லாபத்துக்கு விற்காதனால விவசாயிகளுக்கு பொருளாதார இழப்பு தாங்க ஏற்படுது. நண்பர்களே, இப்போ நம்ம நல்ல உயர்ந்த ரகமான கலப்பின மாடுகள் வச்சிருக்கோம். ஒரு 20 லிட்டர் 25 லிட்டர் பால் கொடுக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த மாதிரி மாடுகள் நிறைய கிடாரி கன்றுகள் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த கன்றுகளை வச்சு சீக்கிரமா நம்ம பண்ணையை வந்து விரிவுபடுத்த முடியுங்க. இப்போ கிடாரி கன்றுகள் மட்டுமே பிறந்ததுன்னா விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. ஸோ அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா விஞ்ஞானிகள் ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபடுறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விந்தணுக்கள்ல எக்ஸ் இருக்கு ஒய் இருக்குன்னு சொன்னீங்களா, அதை ரெண்டையும் தனித்தனியாக பிரித்து அந்த எக்ஸ் மரபணு இருக்கிற ஒரு விந்தணுக்களை மட்டுமே தனியாக எடுத்து நம்ம மாடுகளுக்கு சென ஊசியை செலுத்துனோம்னா கண்டிப்பாக அந்த மாடுகள் வந்து கிடரி கன்று மட்டும்தான் போடுங்க. ஸோ இதற்கான ஆராய்ச்சிகளில் விஞ்ஞானிகள் தொடர்ச்சியாக ஈடுபட்டாங்க. இப்போ நார்மல் சென ஊசி எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, காளைகளிலிருந்து விந்தணுக்களை சேகரித்து அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் டைலூன்ட்லாம் சேர்த்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஸ்ட்ராலை வந்து அடைக்கிறாங்க. அதோட கெப்பாசிட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மில்லி தாங்க, 0.25 மில்லி தான் அது இருக்கும். ஆனால் அதுலேயே பார்த்தீங்கன்னா 1 கோடி விந்தணுக்கள் இருக்குங்க. அந்த 1 கோடி விந்தணுக்கள்ல எக்ஸ் குரோமோசோம் இருக்கிற விந்தணுக்கள் 50 லட்சம் இருக்குங்க. அதே மாதிரி ஒய் குரோமோசோம் இருக்கிறது 50 லட்சம் இருக்குங்க. இப்போ இதில் இருக்கிற இந்த ஒய் குரோமோசோம் இருக்கிற விந்தணுக்களை மட்டும் நம்ம பிரித்து எடுத்துட்டோம்னா மீதி எக்ஸ் குரோமோசோம் கொண்ட விந்தணுக்கள் மட்டும்தான் இருக்குங்க. அதை செலுத்தும் போது நமக்கு கிடேரி கன்று பிறக்குங்க. ஸோ இந்த ஒய்யை பிரிச்சு எடுக்கிற ஆராய்ச்சியில முதல் படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1910 மிச்சல் எஃப் கயர் அப்படிங்கிற ஒரு அமெரிக்க விஞ்ஞானி என்ன பண்றாருன்னா இந்த எக்ஸ் குரோமோசோம் ஒய் குரோமோசோம் இருக்கிற ரெண்டு வகையான விந்தணுக்கள் தான் இந்த மாதிரி காளைக்கன்று கிடேரிக்கன்று போறதுக்கான காரணம் அப்படிங்கிறத மொத மொத கண்டுபிடிக்கிறாருங்க. அதுக்கு அடுத்ததுங்க 1970களில் தான் ரொனால்டு ஜே எரிக்சன் அப்படிங்கிற விஞ்ஞானி அடங்கிய குழு என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா இந்த எக்ஸ் குரோமோசோம் கொண்ட விந்தணுக்கள் கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கு, அதே சமயத்தில் மூவ்மெண்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கு.
என்ன கணம், என்ன கணம்!
அதே ஒய் குரோமோசோம் பார்த்தீங்கன்னா வெயிட் கம்மியாக இருக்கு, அதே சமயத்தில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகி போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 1980ல டேனியல் பிங்கல் அப்படிங்கிற அமெரிக்க விஞ்ஞானி என்ன பண்ணுறாருனாங்க, இந்த எக்ஸ் விந்தணுக்களையும் ஒய் விந்தணுக்களையும் பிரிக்கிறதுக்காக ஒரு ஃப்ளோரசன்ட் டை யூஸ் பண்ணுறாருங்க. அதை யூஸ் பண்ணி FlowCytometry அப்படிங்கிற மெஷின் மூலமாக அந்த ரெண்டு விந்தணுக்களையும் தனித்தனியாக பிரிக்கிறாருங்க. அது என்ன ஒரு சிக்கல் ஆகுதுன்னா அவர் யூஸ் பண்ண அந்த டைனால இந்த விந்தணுக்கள்லாம் செத்து போகுதுங்க. அடுத்தபடியாங்க 1989ல அமெரிக்காவை சேர்ந்த லாரன்ஸ் ஜான்சன் அப்படிங்கிற விஞ்ஞானி அடங்கிய குழுவினர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஹெக்ஸ்ட் 33342 அப்படிங்கிற ஒரு ஃப்ளோரசன் டையை யூஸ் பண்ணி இந்த XY அடங்கிய அந்த விந்தணுக்களுக்கு கலரிங் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி கலரிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த டையே அந்த விந்தணுக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தலைங்க. எல்லாமே லைவாக ஆரோக்கியமாகவே நல்லா இருந்துச்சுங்க. இதன் மூலமாக அவங்க முத முறையாக முயல்ல பெண் குட்டிகளை போட வைக்கிறாங்க. அடுத்தபடியாக 1997 தாங்க அமெரிக்காவில் பசுமாடுகளையும் செம்மறி ஆடுகளையும் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கிடாரி கன்றுகள் மற்றும் குட்டிகளை பிறக்க வைக்கிறாங்க. 1999 இந்த மாதிரி பாலினம் பிரிக்கப்பட்ட விந்தணுவை ஃப்ரீஸ் பண்ணி உறைவிந்து குச்சிகளாக மாத்துறாங்க. அடுத்தபடியாங்க 2000 தான் முத முறையாக ஃபீல்டு ட்ரையல் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாலினம் பிரிக்கப்பட்ட விந்தணுக்களை யூஸ் பண்ணும்போது 90% கிடாரி கன்றுகள் பிறக்குது அப்படிங்கிறது தெரிய வருதுங்க. அதே சமயத்தில் நம்ம நார்மலாக இருக்கிற சன ஊசியை பயன்படுத்தும் போது 50% தான் கிடாரி கன்றுகள் பிறக்குதுங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, இந்த பாலினம் பிரிக்கப்பட்ட விந்தணுவை யூஸ் பண்ணும்போது சினப்பிடிக்கிற தன்மை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. ஸோ இதனால் ரொம்ப நல்ல உயர்ந்த ரகமான மாடுகளுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டுருச்சுங்க. அடுத்தபடியாங்க 2017 ST genetics அப்படிங்கிற ஒரு அமெரிக்க நிறுவனங்க, அதாவது செக்ஸிங் டெக்னாலஜிஸ் அப்படிங்கிற நிறுவனம் முத முறையாக செக்ஸு அல்ட்ரா அப்படிங்கிற பேரில் ஒரு பாலினம் பிரிக்கப்பட்ட விந்தணுவை மார்க்கெட் பண்ணுறாங்க. ஸோ இந்த விந்தணுக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவங்க ஒரு லேட்டஸ்டான ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க. அந்த சார்ட்டிங் டெக்னாலஜி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் அதே சமயத்தில் விந்தணுக்களுக்கு அதிக டேமேஜ் ஏற்படுத்தாத மாதிரியான ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி அவங்க வந்து மார்க்கெட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்க முதல்ல 2 மில்லியன் ஸ்பெர்ம்ஸ் இருக்கிற மாதிரி ஸ்ட்ரா வந்து யூஸ் பண்ணாங்க. இந்த டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா இவங்க 4 மில்லியன் ஸ்பெர்ம்ஸ் இருக்கிற மாதிரி ஸ்ட்ராஸை வந்து மார்க்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அது மூலமாக என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா நல்ல சினப்பிடிக்கிற தன்மை வந்து நல்லா அதிகமாகி நார்மலாக சென ஊசி போட்டால் என்ன செனை பிடிக்குமோ அந்த அளவுக்கு கன்செப்ஷன் ரேட் வந்து இதுலேயும் அதிகமாச்சுங்க. அதே சமயத்தில் அமெரிக்காவை சார்ந்த ABS global அப்படிங்கிற ஒரு நிறுவனம் செக்ஸெல் அப்படிங்கிற பேரில் இந்த செக்ஸ் சார்ட்டட் செமனை வந்து மார்க்கெட் பண்ணுறாங்க. அடுத்தபடியாக இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 2018 இந்த sex sorted semen உருவாக்குறதுக்காக லேப்ஸ் வந்து நிறுவுறாங்க. இப்போ அந்த எக்ஸ் விந்தணுவையும் ஒய் விந்தணுவையும் பிரிக்கிறதுக்குங்க அடிப்படையாக அதுக்கு ரெண்டுக்கும் இடையில இருக்கிற சின்ன சின்ன வித்தியாசங்களை வச்சு தான் அதை வந்து பிரிக்கிறாங்க. அதில் முதல்ல என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, இந்த எக்ஸ் விந்தணுக்கள்ல அதில் இருக்கிற மரபணுக்கள் ஒரு 3.5லேருந்து 4% Y chromosome இருக்கிற விந்தணுக்களை விட அதிகமாக இருக்குங்க. அடுத்தபடியாங்க இந்த எக்ஸ் விந்தணுக்களுடைய தலை வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குங்க, ஒய் விந்தணுக்களுடைய தலை வந்து சின்னதாக இருக்குங்க. அடுத்தபடியாங்க இந்த ஃப்ளோரசன் டை யூஸ் பண்ணுறோன்னு சொன்னீங்களா, அப்படி யூஸ் பண்ணும்போது இந்த எக்ஸ் விந்தணுக்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஒளிரக்கூடிய தன்மை இருக்குங்க. ஏன்னா அதில் டிஎன்ஏ கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் ஒய் வந்து கம்மியாக தான் ஒளிரும், ஏன்னா டிஎன்ஏ கண்டென்ட் கம்மியாக இருக்குது. அடுத்தது அந்த விந்தணுக்கள் நீந்தி போகிற வேகங்க, அதை வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ் விந்தணுக்கள் பார்த்தீங்கன்னா மெதுவாக தான் நீந்தி போகுங்க. ஆனால் ஒய் விந்தணுக்கள் கொஞ்சம் வேகமாக நீந்தி போகுங்க. அப்புறம் விந்தணுக்கள் இருக்கிற எலக்ட்ரிக்கல் சார்ஜஸ்ங்க, அதுலேயும் வித்தியாசம் இருக்குங்க. அதில் எக்ஸ் விந்தணுக்கள் நெகட்டிவ்லி சார்ஜாக இருக்குங்க, அதே மாதிரி ஒய் விந்தணுக்கள் பாசிட்டிவ்லி சார்ஜாக இருக்குங்க. ஸோ இந்த வித்தியாசங்களை வச்சு தாங்க அந்த எக்ஸையும் ஒய்யும் தனித்தனியாக பிரிக்கிறாங்க. ஸோ இந்த எக்ஸ் விந்தணையும் ஒய் விந்தணையும் பிரிக்கிறதுக்கு நிறைய டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க. அதில் ஆரம்ப காலத்தில் யூஸ் பண்ண டெக்னாலஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா FlowCytometry அப்படிங்கிற ஒரு மெத்தடுங்க. நான் ஏற்கனவே சொன்னேன். இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விந்தை வந்து நம்ம கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து டையிங் பண்ணுறாங்க. அதுக்கு ரெண்டு வகையான டை யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஃப்ளோரசன் H33342 அப்படிங்கிற ஒரு டை யூஸ் பண்ணுறாங்க. இது பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்கிற விந்தணுக்களை பூரா வந்து கலர் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுதுங்க. அதே சமயத்தில் ஃப்ளோரசன் ரெட்டுன்னு ஒரு டை யூஸ் பண்ணுறாங்க. அது இறந்து போன விந்தணுக்களை சாயம் பண்ணுறதுக்கு, கலர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி டையிங் பண்ணதுக்கப்புறம் அந்த விந்தணுவை FlowCytometry மூலமாக அனுப்பும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த டெட்டாக இருக்கிற இந்த விந்தணுக்கள் எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் முதலே ஃபில்டர் ஆயிருதுங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன மைக்ரோ நாசல் வழியாக விந்தணுக்களை வந்து அனுப்புகிறாங்க. ஒவ்வொரு டைமுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விந்தணு மட்டும் தான் அதில் பாஸ் ஆகி வெளியில் வருங்க. பாஸ் ஆகி வெளியில் வரும்போது ஒரு அல்ட்ரா வயலட் ரேஸ் வந்து உங்களுக்கு பாஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த லைட்டை பாஸ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த எக்ஸ் விந்தணுக்கள் பார்த்தீங்கன்னா ஒய் விந்தணு விட ஒரு 20லேருந்து 30% அதிகமான அளவுக்கு ஒளிரக்கூடிய தன்மை வந்து ஏற்படுதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டுக்குள்ளே அதை பாஸ் பண்ணுறாங்க. அப்படி பாஸ் பண்ணும்போது அந்த எலக்ட்ரிக்கல் டிஃப்ரென்சஸ் மூலமாக எக்ஸும் ஒய்யும் தனித்தனியாக பிரிக்கப்படுதுங்க. அதுக்கப்புறம் அந்த எக்ஸ் விந்தணுக்களை மட்டும் எடுத்துங்க, அது கூட பஃபர்லாம் சேர்த்து அதுக்கப்புறம் ஃப்ரீஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த FlowCytometry மெத்தடில் என்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, இது ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு விந்தணுக்களாக தான் பாஸ் ஆகி வெளியில் வருது அந்த மைக்ரோ நாசலில். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 5லிருந்து ஒரு 20 மில்லியன் ஸ்பெர்ம்ஸ் மட்டும்தான் வந்து நம்ம பிரித்து எடுக்க முடியுதுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு நமக்கு டைம் செலவாகுது. அதே மாதிரி மெஷினை வந்து பல தடவை கன்டினியூஸாக யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குங்க. எஸ்டி ஜென்டிக்ஸ் அதே மாதிரி ஏபிஎஸ் இந்த மாதிரி இருக்கிற நிறுவனங்கள் எல்லாமே இப்போ யூஸ் பண்ணிட்டு வராங்க. அடுத்து நான் சொல்ல போகிற டெக்னாலஜிங்க ரிசர்ச் லெவலில் தான் இருக்குங்க. இன்னும் வந்து கமர்ஷியலாக மார்க்கெட்டுக்கு வரலைங்க. அதில் ஃபர்ஸ்ட் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா MICROFLUIDIC லேசர் சார்ட்டிங் அப்படிங்கிற டெக்னாலஜிங்க. இதுவும் வந்து FlowCytometry மாதிரி தாங்க. பட் இதில் வந்து மைக்ரோ நாசல் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. என்ன பண்ணுறாங்கன்னா இந்த செமனை வந்து அப்படியே வந்து ஒரு ஃப்ளோ பண்ணுறாங்க. ஃப்ளோ பண்ணும்போதே ஒரு பல்ஸ் ஆஃப் லேசர் லைட் வந்து பாஸ் பண்ணுறாங்க. பாஸ் பண்ணி எக்ஸ் குரோமோசோம் இருக்கிற விந்தணுக்களையும் ஒய் குரோமோசோமுகள் இருக்கிற விந்தணுக்களையும் தனித்தனியாக வந்து முன்னாடியே பிரிச்சிடுறாங்க. பிரித்து ரெண்டையும் தனித்தனியாக எடுத்து அதுக்கப்புறம் அதை வந்து ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்கிறாங்க. இதில் வந்து அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணுறது இல்லைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விந்தணுக்களுக்கு வந்து டேமேஜும் ரொம்ப கம்மியாக தான் ஆகுதுங்க. ஸோ இந்த டெக்னாலஜியில் உங்களுக்கு வந்து சினப்பிடிக்கிற தன்மையும் வந்து அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி அந்த விந்தணுக்கள் இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. அடுத்து LUMISORT அப்படிங்கிற டெக்னாலஜிங்க. இதில் வந்து லீத்தல் ஸ்பெர்ம் கில்லிங் அப்படிங்கிற மெத்தட் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதில் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து விந்தணுக்களை ஸ்டெய்னிங் பண்ணுறாங்க. ஸ்டெய்னிங் பண்ணிவிட்டு ஒரு லேசர் லைட்டை பாஸ் பண்ணி இந்த ஒய் விந்தணுக்களை மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கில் பண்ணிடுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிச்சம் வந்து எக்ஸ் விந்தணுக்கள் மட்டும்தான் இருக்குங்க. அதை மட்டும் தனியாக எடுத்து பேக் பண்ணி உங்களுக்கு வந்து விந்தணு வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து இதை வந்து இந்த டெக்னாலஜியில் வந்து சார்ட்டிங் வந்து பண்ண முடியுதுங்க. அதே மாதிரி இந்த எக்ஸ் குரோமோசோம் இருக்கிற விந்தணுக்களுக்கும் அதிக பாதிப்பு இருக்கிறதில்ல. அதனால் நல்ல கன்செப்ஷன் ரேட், சினை பிடிக்கும் தன்மையும் நல்லா அதிகமாக இருக்குங்க. ஆனால் இதெல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் லெவலில் தான் இன்னும் இருக்குங்க. அதுக்கடுத்த டெக்னாலஜி என்னென்னு பார்த்தீங்கன்னா MACS அப்படின்னு சொல்கிறதுங்க. அதாவது மேக்னெட்டிக் ஆக்டிவேட்டட் செல் சார்ட்டிங் அப்படின்னு சொல்கிற ஒரு டெக்னாலஜிங்க. இது ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி. இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒய் விந்தணுக்களில் மட்டும் போய் ஜாயின் ஆகிற மாதிரி ஒரு ஆன்டிபாடி வந்து உருவாக்குறாங்க. அந்த ஆன்டிபாடி கூட ஒரு மைக்ரோ மேக்னெட்டிக் பெட்ஸை வந்து ஆட் பண்ணுறாங்க. அதாவது சின்ன காந்த துகள்களை அந்த ஆன்டிபாடி கூட சேர்த்து அதை வந்து அந்த விந்தணு கூட வந்து கலக்கிறாங்க. அப்படி கலக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆன்டிபாடி போய் அந்த ஒய் குரோமோசோம் உள்ள அந்த விந்தணுக்கள் கூட வந்து ஜாயிண்ட் ஆயிருங்க. ஜாயின் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த விந்தணுக்களை ஒரு ஹெவியான ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு வழியாக பாஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாங்க, அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அந்த ஒய் குரோமோசோம் இருக்கிற விந்தணுக்களை மட்டும் தனியாக எடுத்துருங்க. அப்படி பிரித்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மீதி வந்து எக்ஸ் குரோமோசோம் இருக்கிற விந்தணுக்கள் மட்டும்தான் இருக்குங்க. ஸோ இந்த டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்ய முடியும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எக்ஸ் குரோமோசோமுக்கு டேமேஜும் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஸோ சினைப்பிடிக்கிற தன்மை இதுலேயும் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒய் ஸ்பெசிஃபிக் ஆன்டிபாடின்னு ஒன்று சொன்னோம் இல்லைங்களா, அந்த ஆன்டிபாடியை வந்து 100% அக்யூரேட்டாக அதை கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சியில் தான் இப்போ வந்து இறங்கியிருக்கிறாங்க. இப்போ நான் இது வரைக்கும் சொன்னதில் பார்த்தீங்கன்னா, இந்த பாலினம் பிரிக்கப்பட்ட விந்தணுவை நம்ம யூஸ் பண்ணும்போது 90% தான் கிடேரி கன்று பிறக்கும்னு நான் சொன்னேன். அப்போ 10% காளைக்கன்றுகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பிறந்துக்கிட்டு தான் இருக்குது. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, இப்போ இந்த எக்ஸையும் ஒய்யும் நம்ம தனித்தனியாக பிரிக்கும் போது 100% அக்யூரேட்டாக பிரிக்க முடியாதுங்க. அந்த எக்ஸை மட்டும் எடுக்கும்போது கொஞ்சம் ஒய் விந்தணுக்களும் அது கூட சேர்ந்து வந்துருங்க. ஸோ இப்போ நம்ம அந்த ட்ரிபிள் எஸ் செக்ஸார்டட் செமனை யூஸ் பண்ணி சன ஊசி போட்டாலும் அந்த 1 2 இருக்கிற ஒய் விந்தணுக்கள் போய் எக்ஸ் சினை முட்டையோட சேரும்போது பார்த்தீங்கன்னா XY ஆகி காளை கன்றுகள் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இப்போ ஆராய்ச்சியாளர்கள் வந்து என்ன ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி ஜீன் எடிட்டிங் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜிங்க. இதில் என்ன பண்ணலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ காளைகளில் ஒரு ஜெனட்டிக் மாடிஃபிகேஷன் பண்ணி அந்த காளைகள் வெறும் எக்ஸ் குரோமோசோம் இருக்கிற விந்தணுக்களை மட்டுமே உற்பத்தி பண்ணுற மாதிரி காளைகளை நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறதான் வந்து ஒரு ஜீன் எடிட்டிங் டெக்னாலஜின்னு சொல்கிறதுங்க. ஸோ இதில் தான் வந்து ஆராய்ச்சியாளர் வந்து அடுத்த திட்டமாக வந்து வச்சுருக்காங்க. இந்த முயற்சி வெற்றி பெற்றுச்சுனாங்க, இப்போ அந்த காளைகளை நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த காளையிலிருந்து எக்ஸ் குரோமோசோம் உள்ள விந்தணுக்கள் மட்டும்தான் உற்பத்தி ஆகுங்க. அது அந்த விந்தணுக்களை நம்ம நேரடியாக சென ஊசியாக பயன்படுத்தும் போது கிடேரி கன்றுகள் மட்டும்தாங்க 100% பிறக்குங்க. நண்பர்களே, இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருங்க. இப்போ எல்லாமே கிடாரி கண்ணாவே போட்டால் இப்போ காளைக்கண்ணுக்கு நம்ம என்ன பண்ணுறது? இப்போ காளைகள் வேணும் இல்லையா, அப்போ தானே விந்தணுக்கள் உற்பத்தி பண்ண முடியும் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரலாங்க. இப்போ இந்த சார்ட்டிங் பண்ணும்போது இப்போ எக்ஸ் குரோமோசோம் இருக்கிறது தனியாக பிரிக்கிறோம், அதே மாதிரி ஒய் குரோமோசோம் இருக்கிறது தனியாக பிரிக்கிறோங்க. இப்போ உயர்ந்த ரக காளைகள் இருந்து கிடைக்கக்கூடிய நம்ம அந்த ஒய் பிரித்து எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த விந்தணுக்களை பயன்படுத்தி நம்ம நல்ல அதிக கறவை இருக்கிற மாடுகளுக்கு, நல்ல உயர்தரமான கறவை மாடுகளுக்கு அந்த ஒய் குரோமோசோம் இருக்கிற விந்தணுக்களை யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உயர்ந்த ரகமான காளைக்கன்றுகள் நம்ம கிடைக்குங்க. ஸோ அந்த காளைகள் இருந்து நம்ம விந்தணுக்களை உற்பத்தி பண்ணி நம்ம இந்த மாதிரி செமன் வந்து நம்ம உற்பத்தி பண்ணிக்கலாங்க. இந்த ஒய் குரோமோசோம் இருக்கிற விந்தணுக்களை எங்கே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, இந்த பாலினம் பிரிக்கப்பட்ட விந்தணுக்களை உற்பத்தி பண்ணுற லேப்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் இதை வந்து பயன்படுத்தி காளைகளை உற்பத்தி பண்ணிக்குவாங்க. அது மட்டும் இல்லாமங்க இந்த ஒய் குரோமோசோம் இருக்கிற விந்தணுக்களை மட்டும் தனியாக எடுத்து இப்போ பீஃப் கேட்டில் இருக்கு இல்லைங்களா, இறைச்சிக்காக வந்து மாடுகள் வளர்க்குறாங்கல்ல மேலை நாடுகளில், அதுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அதில் காளைக்கன்றுகள் போட்டால் தான் அது வந்து வேகமாக வளரும், எடையும் சீக்கிரம் கூடும், அப்போ லாபமும் அதிகமாக கிடைக்கும். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எப்படி கிடாரி கன்றுக்கு பாலுக்காக ஆசைப்படுறோமோ அதே மாதிரி பீஃப் உற்பத்தி பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா ஒய் குரோமோசோம் தான் வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து மார்க்கெட்டில் அங்கே கிடைக்குதுங்க. ஸோ இந்த விந்தணுக்களை எக்ஸ் ஒய்னு தனித்தனியாக பிரிக்கிறது அப்படிங்கிறது என்ன பர்பஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு என்ன கன்று வேணும், கிடரி கன்று வேணுமா அல்லது காளை கன்று வேணுமா அப்படிங்கிறத முன்னாடியே நம்ம தீர்மானிக்கிறது தான் இந்த டெக்னாலஜியோட முக்கியமான ஒரு நன்மைங்க. ஸோ இந்த பாலினம் பிரிக்கப்பட்ட விந்தணுக்கள் தொழில்நுட்பம் மூலமாக பார்த்தீங்கன்னாங்க, இப்போ அழியும் நிலையில் இருக்கக்கூடிய விலங்குகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதாவது நிறைய மாட்டு இனங்கள் கூட அந்த மாதிரி இருக்குது, அதே மாதிரி வனவிலங்குகள்லாம் கூட இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி சீக்கிரமாக அதோட எண்ணிக்கை வந்து நம்ம அதிகப்படுத்த முடியுங்க. அதே மாதிரிங்க கிடேரி கன்று மட்டுமே பிறக்கிற மாதிரி நம்ம ஊசி போடும்போது பார்த்தீங்கன்னா இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குங்க. இப்போ இந்த காளைக்கன்று வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வெயிட் வந்து அதிகமாக இருக்கும். அதனால கன்று போடும்போது நிறையா வந்து சிரமம் ஏற்படும் மாட்டுக்கு. இப்போ கிடாரி கன்று போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த சிரமத்தை வந்து பெருமளவு நம்மளால் குறைக்க முடியுங்க. நண்பர்களே, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 2016 ராஷ்டிரிய கோகுல் மிஷன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க. இந்த திட்டம் எதுக்காக கொண்டு வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டின மாடுகளை வந்து பாதுகாக்கணும், அதோட எண்ணிக்கை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த கிர்ரு, காங்கிரேஜ், சாகிவால் இந்த மாதிரி இனங்களை வந்து பெருக்கிறதுக்காக கொண்டு வர்றாங்க. இந்த திட்டத்தின் கீழே தான் பார்த்தீங்கன்னா 2018 புனேல பெய்ஃப் நிறுவனத்தோட சேர்ந்து எஸ்டி ஜெனடிக்ஸ் டெக்னாலஜியை பயன்படுத்தி இவங்க வந்து முத முறையாக அந்த sex sorted semen technology லேபை வந்து உருவாக்குறாங்க. அடுத்தபடியாக 2019 ரிஷிகேஷில் இந்த மாதிரி ஒரு லேப் உருவாக்குறாங்க. 2021 போபாலில் உருவாக்குறாங்க. அடுத்து 2022 பார்த்தீங்கன்னா இந்தியா லெவலில் 5 லேப் வந்து புதுசாக உருவாக்குறாங்க. அதில் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஊட்டியில் வந்து அந்த லேப் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஊட்டியில் இருக்கிற லேப்ல பார்த்தீங்கன்னா ஜெர்சி, ஃப்ரீஷன் இந்த 2 இனங்கள் மட்டும்தான் அங்கே வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. மற்ற லேப்ல பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற நாட்டினங்களுக்கும் உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா NDDBன்னு இருக்குங்க, அதாவது நேஷனல் டெய்ரி டெவலப்மெண்ட் போர்டு. இதில் பார்த்தீங்கன்னா சபர்மதி ஆசிரம் கோஷாலா SAG அப்படின்னு சொல்லிட்டு குஜராத்தில் ஒரு லேப் வந்து நிறுவியிருக்காங்க. இந்த லேப் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற எல்லா இனங்கள், பசு இனங்கள் அனைத்திற்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாலினம் பிரிக்கப்பட்ட விந்தணுக்களை வந்து உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி எருமை இனங்களும் கிட்டத்தட்ட எல்லா இனங்களுக்குமே இவங்க உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு அரசு சார்ந்த நிறுவனம் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா தனியார் நிறுவனத்தோட இவங்க ஸ்ட்ராவோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 600 ரூபாயிலிருந்து ஒரு 1200 ரூபா வரைக்கும் ரேட் இருக்கிற மாதிரி இவங்க வந்து இப்போதைக்கு கொடுத்துட்ருக்காங்க. பட் இவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, மிக குறைஞ்ச விலையில கிட்டத்தட்ட ஒரு ஸ்ட்ரா வந்து 50 ரூபாய்க்கு, ஒரு சென ஊசி 50 ரூபாய்க்கு கொடுக்குற அளவுக்கு டெக்னாலஜி வந்து நம்ம டெவலப் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கான முயற்சியில் வந்து அவங்க ஈடுபட்டிருக்காங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா தனியார் நிறுவனங்கள்லாம் ஒரு 1500லேருந்து 2000 ரூபா வரைக்கும் ஒரு சென ஊசி வந்து காஸ்ட் ஆகுதுங்க. இந்த சென ஊசி வந்து ஏன் காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, இப்போ மற்ற சென ஊசி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இது ஏன் இவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அதை எக்ஸையும் ஒய்யும் பிரிக்கிறோம் இல்லைங்களா, அந்த பிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய லாஸ் ஆகுங்க. ஸோ அந்த லாஸ் ஆகிறதுனால தான் நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரேட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இந்த டெக்னாலஜிக்கான செலவும் ரொம்ப அதிகமாகுதுங்க. இந்த பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அந்த கிடேரி கன்று மட்டும் பிறக்கிற ஊசி போடும்போது பார்த்தீங்கன்னா செனை பிடிக்கிற தன்மை வந்து கம்மியாக இருக்குங்க. நார்மலாக இருக்கிற ஊசியோட அது கம்மியாக இருக்குது, ஒரு 10% அளவு கம்மியாக இருக்குது. ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, இதில் முக்கியமான காரணமே இப்போ நார்மலாக யூஸ் பண்ணுற சென ஊசியில் ஒரு சென ஊசியில் 1 கோடி விந்தணுக்கள் இருக்குங்க. அதாவது 10 மில்லியன் அணுக்கள் இருக்குது. ஆனால் இப்போ இந்த பாலினம் பிரிக்கப்பட்ட விந்தணுல பார்த்தீங்கன்னா ஒரு ஊசியில் உங்களுக்கு 4 மில்லியன் அளவுக்கு தான் வந்து இருக்குங்க. அதனாலேயே கொஞ்சம் வந்து அந்த செனை பிடிக்கிற தன்மை கம்மியாக இருக்குங்க. இப்போ இந்த செக்ஸடு அல்ட்ரா அந்த எஸ்டி ஜெனடிக்ஸ்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா 5 மில்லியன் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரா வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இப்போ 4 மில்லியன் இருக்கிற விட இது கொஞ்சம் செனை பிடிக்கிற தன்மை வந்து பர்சன்டேஜ் அதிகமாகவே இருக்கிறதா அவங்க வந்து ஃபீல்டு ட்ரையலில் சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தற்சமயம் 2 கிடாரி கன்று சென ஊசி உற்பத்தி பண்ணுற நிலையங்கள் இருக்குங்க. ஒன்று ஏற்கனவே நான் சொன்னேன் ஊட்டியில் இருக்குன்னு சொன்னேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அலமாதியில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பசுமாடுகளுக்கு மட்டும் HF Jersey மட்டும்தான் உற்பத்தி பண்ணுறாங்க. நண்பா, நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த பாலினம் பிரிக்கப்பட்ட விந்தணு ஊசி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு 1500லேருந்து 2000 வரைக்கும் செலவாகுதுன்னு சொன்னாங்க. ஸோ இந்த விலையை வந்து குறைச்சி கம்மி விலைக்கு விவசாயிகளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு அரசுல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லா அரசு கால்நடை மருத்துவமனையிலுமே இந்த sexed semen வந்து சென ஊசி கொடுத்துருக்காங்க. இந்த சென ஊசி பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு போடும்போது ஃபர்ஸ்ட் டைம் போடும்போது பார்த்தீங்கன்னா அதோட விலை வந்து வெறும் 175 ரூபாய்க்கு தர்றாங்க. அதே மாடு அந்த சென ஊசிக்கு பிடிக்கல, ரெண்டாவது தடவை போட வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா அப்போ வந்து அதுக்கு 150 ரூபா மட்டும்தான் வசூல் பண்ணுறாங்க. இது வந்து மார்க்கெட் விலையை விட ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குங்க. நண்பர்களே, இப்போ என்னோட தனிப்பட்ட அனுபவத்தை நான் சொல்கிறேங்க. நான் யூஸ் பண்ண வரைக்கும் இந்த கிடேரி கன்று மட்டும் பிறக்கக்கூடிய சென ஊசியில் ஒரு 43லேருந்து 45% எனக்கு கன்செப்ஷன் ரேட் கிடைச்சதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ 100 மாட்டுக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 43லேருந்து 45% மாடுகள் வந்து செனை பிடிச்சதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிடேரி கன்று பிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90% எனக்கு கிடைச்சதுங்க. அதாவது வந்து 10 மாடு நம்ம சென ஊசி போட்டு கன்று போடுதுன்னா அதில் 9 கிடேரி கன்றும் ஒரே ஒரு காளை கன்று மட்டும்தான் பிறந்துச்சுங்க. ஸோ இதுதான் வந்து என்னுடைய தனிப்பட்ட அனுபவங்க. இதில் நான் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செனைப்பிடிக்கிற தன்மையை வந்து நம்ம அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாடுகளை நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல இந்த சென ஊசி போடுற மாடுகள் கிடேரிகளுக்கு தான் நீங்கள் அதிகமான ஒரு வாய்ப்பு கொடுக்கணுங்க. அதாவது நல்ல கர்ப்பப்பை வளர்ச்சி உள்ள நல்ல உடல் எடை நல்ல ஆரோக்கியமாக இருக்கிற கிடேரிகளுக்கு போட்டிங்கன்னா நல்ல சினை பிடிக்கிற தன்மை வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மொத ஈத்து போட்ட மாடுகளுக்கு நல்லா இருக்கு. அதுக்கு அடுத்தது தான் ரெண்டாவது ஈத்து, அடுத்தது மூணாவது ஈத்து. ஸோ போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சினை பிடிக்கிற தன்மை குறைஞ்சிட்டே போகுதுங்க. மூணாவது ஈத்துக்கு மேலே நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக சினை பிடிக்கிற தன்மை கம்மியாக இருக்குங்க. அதே மாதிரிங்க ஈத்து மாட்டுக்கு இந்த சினை ஊசி போடும்போது கண்ணு போட்டதுக்கப்புறம் வர்ற மொத பருவத்தில் நீங்கள் போட்டிங்கன்னா சினை பிடிக்கிற தன்மை ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் அடுத்தடுத்த பருவத்தில் போட போட உங்களுக்கு அது வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுங்க. இன்னொன்று முக்கியமாக அந்த சினை பிடிக்கிற தன்மையை வந்து அதிகப்படுத்துறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மாடுகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிற மாடாக தான் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணுங்க. ரொம்ப வந்து ஒல்லியாக இழைச்சி போய் சத்து குறைவாக இருக்கிற மாடெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணி போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து சினை பிடிக்கிற தன்மை ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா மாடுகளுக்குமே இந்த மாதிரி கிடேரி கன்று ஊசி போட போறீங்க அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா முதல்ல அந்த மாடு நல்லா கறவை இருக்கிற மாடாக தேர்ந்தெடுத்துக்குங்க. ரெண்டாவது என்ன பண்ணுங்க, அந்த மாட்டுக்கு இந்த ஊசி போடுறதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட்டு அதுக்கு குடற்புழு நீக்க மருந்து கொடுத்துருங்க. நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, அந்த மருந்தை நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு தாது உப்பு கலவை அதை வந்து ரெகுலராக கொடுத்துட்டு வாங்க. ஏன்னா நல்ல உரம் போட்டால் தான் செடி வந்து நல்லா வந்து வளரும் மண்ணில். அந்த மாதிரி மாட்டுக்கு நல்லா சத்து கொடுத்தா தான் நல்லா வந்து மாடு சினையாகி நல்லா கரு வளர்ச்சி நல்லா இருக்கும். ஸோ தாது உப்பு கலவை கண்டிப்பாக கொடுக்கணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிற சத்துக்கள் முக்கியமாக வந்து புரதச்சத்து கொழுப்பு சத்தும் மாட்டுக்கு அதிகமாக கொடுக்கணுங்க. இப்போ நார்மலாக கொடுக்குற தீவனத்தை விட நீங்கள் தீவனத்தை டெய்லி வந்து ஒரு அரை கிலோலேருந்து 1 கிலோ வரைக்கும் அதிகப்படுத்தி கொடுக்கணுங்க. அது மட்டும் இல்லாமங்க இந்த கடலை புண்ணாக்கு, அதே மாதிரி பருத்தி கொட்டை, இந்த மாதிரி புரதச்சத்து கொழுப்பு சத்து இருக்கிற நல்ல ஒரு தீவனங்கள் நீங்கள் கொடுக்கணுங்க. இதையெல்லாம் ஒரு மாதம் 1.5 மாதம் நீங்கள் கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்கள் இந்த கிடேரி கன்று ஊசி போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 10லிருந்து 15% வந்து உங்களுக்கு சினை பிடிக்கிற தன்மை கண்டிப்பாக அதிகமாகுங்க. அதே மாதிரிங்க ஏற்கனவே ஒரு 4-5 தடவை செனை ஊசி போட்டு பிடிக்காத மாடுகள், அதே மாதிரி அந்த செனை ஊசி போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த பருவு வரும்போது கோலை அடிக்கும். அந்த கோலை வந்து நல்லா கண்ணாடி மாதிரி கிளியராக இருக்கணுங்க. அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சீல் மாதிரியோ தயிர் மாதிரியோ கலர் மாறி அடிக்கும் போதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக சினையே பிடிக்காதுங்க. ஸோ அந்த மாடுகளுக்கு இந்த கிடேரி கன்று ஊசியை போடக்கூடாதுங்க. நண்பர்களே, இந்த பாலினம் பிரிக்கப்பட்ட விந்தணு தொழில்நுட்பம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இயற்கைக்கு எதிரானது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. இந்த கால சூழ்நிலைக்கு இது அத்தியாவசியமானது, தேவையானது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கறவை மாடு வளர்ப்பு அப்படிங்கிறது லாபகரமான தொழிலாகவே இல்லாமல் போயிட்டு இருக்குங்க. இந்த சூழ்நிலையில் ஒரு மாடு 10 மாதம் கழித்து ஒரு காலக்கண்ணா போட்டுச்சுன்னா அந்த விவசாயிக்கு நிறைய லாஸ் ஆகுது. ஸோ அப்போ நம்ம உயர்ந்த ரக கன்றுகளை நம்ம உருவாக்கணும், பசுக்களை உருவாக்கணும் அப்படின்னா இந்த தொழில்நுட்பம் அப்படிங்கிறது ஒரு அத்தியாவசியமான ஒன்றாயிடுச்சுங்க. ஸோ இது வந்து காலத்தின் கட்டாயங்க. அதனால இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உங்களுடைய பண்ணைகளுடைய வருமானத்தை அதிகப்படுத்தி பொருளாதாரத்தில் மேம்படணும்னு எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிறேங்க. நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ரொம்ப பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
அதே மாதிரி முத முறையாக நம்ம வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம வெட்டெக் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.